ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthigai deepam சீரியலில் நாளை மறுநாளுக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, ஐஸ்வர்யா அவங்க அம்மா கூட ரூமில் தனியாக இருந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கவனிக்காத நேரமாக அருண் உள்ளே வராரு. ஐஸ்வர்யா அவங்க அம்மா கிட்ட, அந்த தீபா உயிரோட வந்துட்டாமா, ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு மரண அவஸ்தையாக இருக்குது, எப்போ எது நடக்குமோன்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குதுமான்னு சொல்ல இதை அருண் பார்க்குறாரு. இப்போ பயந்து என்ன பிரயோஜனண்டி, நீ அவளை மலையிலேருந்து உருட்டி விட்டதுக்கு அப்புறமா கீழே போய் அவள் உயிரோட இருக்காளா இல்லையா நீ செக் பண்ணியிருக்கணும்னு ஐஸ்வர்யா அம்மா சொல்ல, நான் தானம்மா அவளை மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டேன், அவள் தான் அலறி அடிச்சுட்டு கீழே விழுந்தாளேன்னு சொல்லி ஐஸ்வர்யா நடந்த கதை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை அருண் கவனிச்சுட்டே இருக்கிறாரு. அப்போ அவள் கண்டிப்பாக கார்த்திக்கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாளேடின்னு அவங்க அம்மா கேட்க, இல்லைம்மா அவள் கார்த்திக்கிட்ட எதுவும் சொல்லலை, அப்படி அவள் சொல்லியிருந்தா கார்த்திக் எல்லார் முன்னாடியும் என்னை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பாரு, என் புருஷன் கையாலேயே இந்த வீட்டை விட்டு என்னை துரத்தி விட்டுருப்பாருன்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த தீபா கார்த்திக்கிட்ட எதையும் சொல்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணி அவள் கதையை முடிச்சிரு, அப்போ தான் நீ தப்பிக்க முடியும்னு ஐஸ்வர்யா அம்மா சொல்கிறாங்க. கண்டிப்பாம்மா, அந்த தீபாவோட கதையை முடிச்சே ஆகணும், இல்லைனா எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும், அவளை நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு உனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அப்புறமா ஐஸ்வர்யா ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பும்போது அங்கே அருண் இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஐயையோ என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை வீட்டை விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க, அந்த தீபா மேலே இருக்கக்கூடிய கோவத்தில் தான் நான் அப்படி செஞ்சுட்டேன்னு அருணுடைய கையை பிடிச்சி என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்ல அருண் புரியாமல் பார்க்குறாரு. இதோட எபிசோட் ப்ரோமோ முடியுது.